இந்த அளவுக்கு ஒரு நுட்பத்தை வந்து ஏஐக்கு வந்து கொடுத்துட்டாங்க சார். செயற்கை நுண்ணறிவோட மனிதர்களைப் போலவே சிந்திக்கக்கூடிய ஆற்றலை வந்து கொடுத்துட்டாங்க. சில பேர் பயப்படுவாங்க, சார் நிறைய பேர் வந்து இந்த கிளாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து என்கிட்ட பொதுவான ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்கு, சார் எதிர்காலத்துல இந்த ஏஐ வந்து மனிதர்களே ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுமா அப்படின்னு கேள்விக்கிட்டே இருக்காங்க. கடவுள் மனிதனை படைத்தான், மனிதன் செயற்கை நுண்ணறிவை படைத்தான். கடவுள் மனிதன், நான் நான் இது நான் சொல்ற பதில், இது யார்கிட்டையுமே வந்து இந்த இந்த மாதிரியான விளக்கம் இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, இது நான் தான் சொல்றேன், சரியா? கடவுள் மனிதனை படைத்தான், மனிதன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை படைத்தான். கடவுள் மனிதனை எந்த விதமாக படைத்தாரோ அதே விதமாக மனிதன் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ படைத்தான். இப்ப இப்ப நீங்க அந்த கேள்வியை கவனமா பாத்துங்க. கடவுள் மனிதனை படைத்தான், மனிதன் கடவுளை விஞ்ச முடியுமா? ஒரே ஒரு கேள்வி. அந்த எந்திரன் படத்துல ரஜினிகாந்த் கிட்ட சிட்டி ரோபோ பேசுற வசனம் இப்ப ஞாபகம் வருதா? எனக்கு அந்த வசனம்லாம் இந்த இதை சொல்லும் போது எனக்கு ஞாபகமே கிடையாது. ஆனா இப்ப சொல்லும் போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம். அவரு ஒரு சீன்ல வந்து ரஜினி சொல்லுவார், சிட்டி ரோபோட்டை கடவுளை கும்பிட்டுக்கன்னு சொல்லுவார். உடனே அது வந்து வசீகரனை கும்பிடும். அந்த சிட்டி ரோபோ வந்து அவரும் ரஜினி தான், ஆனா ரோபோ தான் அது, அதனாலதான் அது அதுன்னு சொல்றோம். வசீகரன் வந்து அவர், சிட்டி வந்து அது. ஓகேவா? அதுதான், அது வந்து ஒரு பொருள், செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு பொருள், சரியா? அதனால மனிதன் எப்படி கடவுளை ஓவர்டேக் செய்ய முடியாது என்று நீங்கள் நம்புகிறீர்களோ, நீங்கள் நினைக்கிறீர்களோ, அதே போல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது மனிதர்களை எப்பவுமே ஓவர்டேக் செய்யாது. மனிதர்களுடைய ஒரு ஏவலனாக, கூலிக்காரனாக, வேலையாளாக்குமே தவிர என்னை வந்து ஏஐ வந்து ஓவர்டேக் செய்யவே முடியாது. நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ், அது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்னைக்கு நான் கரண்ட்டை கட் பண்ணி பிளக் அந்தாண்ட போட்டேன்னா எப்படி அந்த எந்திரன் வேலை செய்யாதோ அதே மாதிரி அந்த நிறுவனம் வந்து அந்த கரண்ட்டை பவரை கட் பண்ணிட்டாங்கன்னா அது வேலை செய்யும். அதனால நீங்க அதீதமான இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் பணத்துக்காக எடுக்கிறாங்க. ரெண்டாயிரம் கோடி போட்டு பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கணும். தமிழ்ல இரநூறு கோடி போட்டு ஆயிரம் கோடி சம்பாதிக்கணும். இங்கிலீஷ்ல ரெண்டாயிரம் கோடி போட்டு பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கணும். அதுக்காக உங்க கற்பனையான கதைகளை எல்லாம் விடுவாங்க. நீங்க எந்த கற்பனையை பார்த்தாலும் பகுத்தறிவு கொண்டு சிந்திக்க வேண்டும். அது உண்மையா பொய்யா, அது சாத்தியப்படுமா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதா சாத்தியப்படுமா நம்மளுடைய பகுத்தறிவை நமக்கு சொல்லிடும். நம்ம வேற யார்ட்டையும் போய் ஆலோசனை எல்லாம் கேட்க வேண்டாம். அதனால கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படியோ அப்படிதான் இன்னைக்கு ஏஐ. சரியா? நம்ம கொஞ்சம் அட்வான்ஸா முன்னாடியே போயிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் படிச்சவங்க போவாங்க, ஏஐ டெக்னாலஜி படிச்சவங்க போவாங்க, சிஎஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்க போவாங்க. நார்மலா காமன் பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்களாம் ஏஐ பக்கம் வந்து இன்னும் போயிருக்க மாட்டாங்க. அப்படியே போனா கூட அதோட எங்கேயாவது ஒரு நுனி வாழை பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க. நம்ம தலை மேல ஏறி உட்காரப்போம்.